Doctor thirumavalavan ji की Viduthalai Chiruthaigal party.
thirumavalavan அவர்களுக்கு bihar இலிருந்து ஒரு ஆதரவு குரல் வந்திருக்கிறது. விசிகாவினுடைய தொண்டர்கள் ரொம்பவே உற்சாகமா இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. என்ன விஷயம், எங்கிருந்து இவ்வளவு ஆதரவு, எதற்காக அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
Doctor thirumavalavan ji की Viduthalai Chiruthaigal party.
நாளை விசிகா சார்பில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடக்க போகுது. இதற்கான ஏற்பாடுகள் ரொம்பவே தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. கடந்த சில வாரங்களாகவே விசிகாவினுடைய மது ஒழிப்பு மாநாடு தான் அரசியல் வட்டாரத்துல பெரும் பேசு பொருளாக இருக்கு. கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற போவதாக அறிவிக்கப்பட்டது. மாநாட்டுக்காக திருச்சி, கரூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களை உள்ளடக்கிய மத்திய மண்டல நிர்வாகிகள் மற்றும் மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகளோட கலந்துரையாடல் கூட்டம் திருச்சியில நடைபெறுது. அதற்கு பிறகு தொடர்ந்து பல்வேறு கூட்டங்கள், ஏற்பாடுகள் அப்படின்னு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நேற்றைய தினம் கூட அந்த பகுதியில் thirumavalavan நேரடியாக சென்று மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் எந்த அளவிற்கு இருக்கிறது அப்படிங்கறத ஆய்வு செய்தார். குறிப்பாக இந்த மாநாடு குறித்து பேசும்போது இந்த மாநாட்டிற்கு மது ஒழிப்பின் மீது, மக்கள் மீது அக்கறை இருக்கக்கூடிய யார் வேணாலும் கலந்து கொள்ளலாம், குறிப்பாக அதிமுக கூட இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னது மிக பெரும் பேசு பொருளாக மாறியிருந்தது. அதிமுக தரப்பிலிருந்து இதற்கு என்ன பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, முறையான அழைப்பு வந்தா நாங்களும் இதுல பங்கேற்க தயார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதிமுகவை தவிர வேறு எந்த கட்சியினுடைய பெயரையும் குறிப்பிட்டு thirumavalavan அவர்கள் கூப்பிடவில்லை அப்படிங்கிறதையும் கவனிக்க முடியுது. அதையும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட சீமான் பலரும் பேசுபொருளாக்கிய இந்த சூழல்ல பல்வேறு சூழல்கள், பல்வேறு இன்னல்களை கடந்து நாளை இந்த போராட்டம் நடைபெற போகுது. thirumavalavan அதிமுகவை கூப்பிட்டார் அப்படின்னு சொன்ன உடனேயே திமுகவோட கூட்டணியில விரிசலா பிளவா அப்படின்னு எல்லாம் பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்ட நிலையில அதற்கும் பல்வேறு விஷயங்களை thirumavalavan பதிலாக கொடுத்திருந்தார். இந்த நிலையில aadhav arjuna பேசியிருந்த மற்றொரு கருத்தும் பெரும் பேசு பொருளான நிலையில ஆதவ் அர்ஜுனாவினுடைய கருத்தையும் திருமாவளவனுடைய இந்த கருத்தையும் ஒன்றிணைத்து விசிகா மற்றும் திமுக கூட்டணியில் பிளவு அப்படின்னு எல்லாம் பேசப்பட்டு கொண்டிருந்த நிலையில தான் திமுகவினுடைய பவள விழாவில் பேசிய thirumavalavan அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எப்போதும் திமுகவோடு விசிகா பயணிக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை அப்படிங்கறத உறுதியாக தெரிவித்திருந்தார். அதே போல இது ஒரு பொதுவான பிரச்சனை, இது ஒரு சமூகத்துக்கான பிரச்சனை அல்ல, குறிப்பிட்ட கட்சிக்கான பிரச்சனை இல்ல, தேர்தலுக்கு அரசியலுக்காக பேசப்படுற ஒண்ணு கிடையவே கிடையாது. சமூக பொறுப்போடும் தொலைநோக்கு பார்வையோடும் மானுட தர்மத்தை நெஞ்சிலேந்தி முன்னெடுக்கிற ஒரு பணி. இதெல்லாம் முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஊடக தளங்கள்ல முரண்பாடான கருத்துக்களுக்கு இடமில்லாமலே போயிருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்களை thirumavalavan பேசியிருந்தாரு. நான் ரொம்ப சிக்கலான இடத்துல இருக்கேன், நிறைய தடவை இந்த மேடையில இதை பத்தி நான் விளக்கம் சொல்லியிருக்கேன். மது ஒழிப்பை நூறு சதவீதம் தூய நோக்கத்தோடு அடிப்படையில் சமூக பொறுப்போடு தொலைநோக்கு பார்வையோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கையில் எடுத்திருக்கு அப்படின்னு உரக்க தொடர்ந்து thirumavalavan சொல்லிக்கிட்டே இருக்காரு. அந்த சத்தம் bihar வரைக்கும் கேட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். bihar ல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் நடக்கக்கூடிய மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு அங்க இருக்கக்கூடிய இரண்டு பெண்கள் ஆதரவு தெரிவித்து பேசியிருப்பது பெரும் வரவேற்பையும் உற்சாகத்தையும் விசிக தொண்டர்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது நாம் எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு.
सबसे पहिले अहाँ सबके हमरा तरफसँ नमस्कार। तऽ ई जे कॉन्फ्रेंस भऽ रहल छथि, women's conference on alcohol and drug abuse, जेकि डॉक्टर thirumavalavan जेकि विदुथलाई चिरु थाइगल पार्टी से संबंधित छथिन, हुनका द्वारा ई भऽ रहल छै। तऽ सबसे पहिले हमरा सबके देखबाक चाही कि ड्रग्स और अल्कोहलके समाज पर की प्रभाव पड़ै छै। कि ताहिमे सबसँ प्रमुख होइ छै कि इंसानके हेल्थ खराब भऽ जाइ छै, दुर्घटनाके सम्भावना बढ़ि जाइ छै। आओर सबसँ जे महत्वपूर्ण एस्पेक्ट आबै छै एकर, से छै कि जखन पुरुष वर्ग या केओ भी शराब पी कऽ घरमे आबै छथिन तऽ महिला पर केना अत्याचार करल जाइ छै, बच्चाके साथ केना मारल पीटल जाइ छै। तऽ हमरा सबके ड्रग्स आओर शराब या दारू दारूके सबसँ पहिले तऽ ओकरा रेगुलेट करैके कोशिश करबाक चाही आओर हमर सबके पूर्ण कोशिश ई हेबाक चाही कि ओहिपर पूर्ण रूपसँ बाधित लगा देल जाय। धन्यवाद।